வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் மகாவிஷ்ணு மது கைடபர் என்ற இரு அசுரர்களை வதம் செய்ததை பற்றி அறிந்தோம். இனி முன்பொரு காலத்தில் பீமன் என்ற அரசன் விதர்ப்ப தேசத்தில் இருந்த கௌண்டன்யம் என்ற நாட்டை ஆண்டு வந்தான். அவன் தன்னுடைய நாட்டு மக்களை கண்களை இமை காப்பது போல காத்து வந்தான். அவனது மனைவி சாருஹாசினி பக்தியிலும் அழகிலும் சிறந்தவளான அவள் மிகவும் நல்லவள். இவ்வளவு நல்லவர்களான இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பது பெரும் வேதனையாக இருந்தது. இதனால் தன்னுடைய நாட்டின் பொறுப்பை மந்திரிகளின் வசம் ஒப்படைத்துவிட்டு தன் மனைவியோடு கானகம் சென்று குழந்தை பேறு பெற விரும்பி தவத்தில் ஈடுபட ஆரம்பித்தான். அங்கே ஓரிடத்தில் மிருகங்களும் பறவைகளும் மிக மகிழ்ச்சியோடும் பகை உணர்வு இல்லாமலும் ஒன்றுக்கொன்று ஒற்றுமையாக வாழ்வதை பார்த்து அவர்கள் அதிசயித்து போயினர். அதன் அருகே ஓர் ஆசிரமம் இருப்பதைக் கண்டு அதன் அருகே சென்றனர். அப்பொழுது அதன் உள்ளே இருந்த விஸ்வாமித்திர முனிவர் அவர்களை புன்னகையோடு வரவேற்றார். தம்பதியர் இருவரும் அவரது பாதங்களை தொட்டு வணங்கினர். பிறகு தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறைகளை பற்றி அவரிடம் கூறினர். அதனை கேட்ட முனிவர், மன்னா, உமது முன்னோர்கள் அனைவரும் தினமும் விநாயகரை பூஜித்து அவருடைய பரிபூர்ணமான அருளை பெற்று எவ்வித குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தனர். ஆனால் நீயோ அரச வாழ்க்கையிலும் மனைவியின் மீது அதிக காதல் கொண்ட காரணத்தினால் விநாயகப் பெருமானை முற்றிலும் மறந்து போனாய். அதனால்தான் உன் வம்ச விருத்திக்கு தடை ஏற்பட்டுவிட்டது என்றார். மேலும் உன்னுடைய முன்னோர்களை பற்றி கூறுகிறேன் கேள் என்றார். முன்னொரு காலத்தில் கர்நாடக தேசத்தில் பானு என்ற நகரத்தை வல்லபன் என்ற அரசன் நீதி தவறாமல் ஆண்டு வந்தான். அதனால் மழையானது மாதம் மும்மாறி பொழிந்தது. மக்கள் அனைவரும் அமைதியாகவும் மன திருப்தியோடும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். அம்மன்னனின் மனைவி கமலை என்பவள் மகா பதிவிரதை. கடவுள் மீது அவளுக்கு தீராத காதல். ஆனாலும் அவர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதுவும் கண் குருடாய் வாய் பேச முடியாத காதும் கேட்காத குழந்தையாக. இது போதாது என்று அக்குழந்தையின் உடல் எங்கும் பெரிய பெரிய கொப்பளங்கள் காணப்பட்டன. இதனால் மன்னனும் அவனது மனைவியும் மிகவும் வருத்தமடைந்து, நாங்கள் என்ன பாவம் செய்தோம், எங்களுக்கு ஏன் இந்த சோதனை என்று கதறினர். ஒரு வழியாக தங்களது மனதை தேற்றிக்கொண்டு அக்குழந்தைக்கு தக்கன் என்று பெயரிட்டு பாசத்தோடு வளர்த்து வந்தனர். மன்னனின் அரண்மனையில் உள்ள அத்தனை வைத்தியர்களும் தங்களுக்கு தெரிந்த வைத்திய முறைகளை கையாண்டு பார்த்தனர். ஆனால் எதற்கும் பலன் இல்லை. இவ்வாறாக 12 ஆண்டுகள் குழந்தையின் நோயை தீர்க்க போராடினர். இனியும் தொடர்ந்து வைத்தியம் பார்த்தாலும் எந்த பயனும் இல்லை. எனவே இவனை நாட்டை விட்டு அனுப்பிவிட முடிவு செய்திருக்கிறேன் என்று மனைவியிடம் கூறினான். குழந்தையை அனுப்புவதாக இருந்தால் நானும் உடன் செல்கிறேன் என்று கூறிவிட்டு அவளும் குழந்தையும் கானகம் சென்றனர்.
அவர்கள் காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கும் போது ஒரு கள்வர் கூட்டம் அவர்களை மிரட்டி அவர்களிடம் இருந்த தங்க ஆபரணங்களையும் பணத்தையும் கொள்ளையடித்து சென்றனர். இதனால் அவர்களுக்கு சாப்பிட உதவி ஏதும் இல்லாமல் பசியோடு அலைந்து திரிந்து குண்டபுரம் என்ற நகரின் எல்லையை அடைந்தனர். அங்கு ஓர் ஆலயம் இருந்தது. குழந்தையை அங்கே உட்கார வைத்துவிட்டு ஊருக்குள் சென்று இரண்டு வீடுகளில் பிச்சை எடுத்த உணவை கொண்டு வந்து பிள்ளையிடம் கொடுத்தாள். அவளும் பசியாறினாள். இப்படியே பிச்சை எடுத்து அவளும் அவனுடைய மகனும் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு நாள் அவ்வழியாக முற்கால முனிவர் என்பவர் சென்றார். என்ன ஒரு ஆச்சரியம்! அவர் மீது பட்ட காற்றானது குருட்டு பிள்ளையின் மீது பட்டவுடன் அவனது நோய்கள் சூரியனை கண்ட பனி போல மறைந்தன. அவனது கண்கள் முதல் முறையாக இந்த உலகத்தை பார்த்தது. அவனது செவிகள் பறவைகளின் ஒலிகளை கேட்டன. அவனது வாயானது ஊமைத்தன்மை விலகி கமலையை அம்மா என்று அன்போடு அழைத்தது. கமலை அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவனை கட்டி தழுவி முத்தமழை பொழிந்தாள். அவளுடைய கண்களில் இருந்து ஆனந்த மழை பெருகெடுத்து ஓடியது. அவ்வூர் மக்கள் முனிவரின் அருளை பெற்ற தாயையும் பிள்ளையையும் அழைத்து சென்று தேவையான உதவிகளை செய்து கொடுத்தனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த வேதியர் நடந்தவற்றை எல்லாம் அறிந்து அந்த பிள்ளைக்கு விநாயகர் சடாட்சர மந்திரத்தை உபதேசித்து இதனை சொல்லி தினமும் விநாயகரை வழிபட்டு வா என்று கூறினார். அதன்படியே தக்கனும் சடாட்சர மந்திரத்தை ஓதி வந்தான். ஒரு நாள் விநாயகப் பெருமான் முற்கால முனிவரின் உருவத்தில் வந்து அவனுக்கு காட்சி தந்தார். தக்கனே, முற்கால முனிவர் என் மீது அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டவர். அதனால்தான் நான் அவர் உருவத்தில் வந்து உனக்கு தரிசனம் தந்தேன். மேலும் என்னுடைய காற்று உன்மேல் பட்டதனால்தான் உன் வியாதிகள் அனைத்தும் சரியாகியது என்றார். மேலும் நீ முற்கால முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று அவரை சந்திக்க வேண்டும் என்று ஆலோசனை கூறினார். தக்கனும் அவ்வாறு தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு முற்கால முனிவரின் சந்தித்து அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினான். பின்பு நடந்த அனைத்தையும் முனிவரிடம் கூறினான். அதனை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்த முனிவர், பாலகா, இத்தனை வருடங்களாக நான் விநாயகரின் சாட்சார மந்திரத்தை உச்சரித்து வருகிறேன். ஆனால் இன்னும் எனக்கு விநாயகரின் தரிசனம் கிடைக்கவில்லை. ஆனால் உனக்கு விநாயகர் தரிசனம் கிடைத்திருக்கிறது. எனவே உனக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். அவரிடம் விடைபெற்ற தக்கனும் கமலையும் தங்கள் ஊருக்கு சென்றனர். மன்னன் அவர்களை வரவேற்று ஏற்றுக்கொண்டான். இந்த சரித்திரத்தை கூறி முடித்த விஸ்வாமித்திரர் அடுத்து அவரது பூர்வ ஜென்மம் பற்றிய சரித்திரத்தை கூற ஆரம்பித்தார். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.